நமஸ்தே. விஷாரத் பூர்வத்துடைய ஃபஸ்ட் டே லெசன் தான். போலாராம் அப்படின்னு ஒருத்தர் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருப்பார். ரிட்டையர் ஆகிடுவார். அப்புறமா பென்ஷனுக்காக அப்ளை பண்ணியிருப்பார். ஃபைவ் இயர்ஸாக பென்ஷனுக்காக ட்ரை பண்ணி அவருக்கு கிடைக்காது. அப்படி இருக்கும்போது அவர் வந்து இறந்து போயிடுவார். இறக்கும்போது அவருடைய ஆன்மாவை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு யமதூதர்கள் வந்திருப்பாங்க. யமதூதர் வந்து அவர் ஆன்மாவை கூப்பிட்டு போகும்போது போலாராம் அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு கிளம்பி போயிடுவார் ஃபைல் கிட்டேயே. இப்போ இது இந்த நியூஸை வந்து யமதூதர் வந்து ராஜா கிட்ட சொல்லுவார், யமதர்ம ராஜா கிட்ட. அப்போ வந்து அங்கே வந்த நாரதரும் சரி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவரோட அட்ரஸை வாங்கிட்டு பூமிக்கு வருவார். போலாராம் வீட்டுக்கு போகும்போது தான் இவர் வந்து ஃபைவ் இயர்ஸாக இது மாதிரி பென்ஷனுக்காக ட்ரை பண்ணியிருக்காருன்னு தெரிய வரும். போலாராமோட ஒய்ஃபு இவர் வந்து ஒரு செயின்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு அவங்கக்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க, எங்களுக்கு பென்ஷன் கிடைக்கிற மாதிரி செய்யுங்கன்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு நாரதரும் பென்ஷன் ஆஃபீஸ்க்கு போயிட்டு இவர் கேட்கும்போது அப்போ நாரதருடைய வீணையை வந்து அந்த ஆஃபீஸர் வந்து கேட்பார். ஸோ லஞ்சமாக அந்த ஆ வீணையை கொடுத்து போலாராமோட ஃபைலை ஓப்பன் பண்ண சொல்லுவார். ஓ போலாராமோட ஃபைலை ஓப்பன் பண்ணும்போது போலாராம்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்குள்ளே இருந்து அவருடைய ஆன்மா வெளியே வந்து நாரதர் வந்து கூப்பிடுவார், வாங்க சொர்க்கத்துக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் நான் இல்லை, இந்த ஃபைலுக்குள்ளே தான் இருப்பேன், நான் வந்து பென்ஷன் கிடைக்கிற வரையும் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதுதான் ஸ்டோரி. இந்த ஸ்டோரியை நம்ம பார்க்கலாம், சரியா? இப்போ விஷாரத் பூர்பாத்து கைடில் தான் நம்ம படிக்கிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இன்ட்ரோ பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரெண்டு பேப்பர் ஹிந்தியில் இருக்குது. ஒரு paper Tamil or easy language. First paper பாருங்க, பாடேக்கிரம் சிலபஸ்ஸு. பிரதம் பத்ர, பிரதம் பத்னா ஃபஸ்ட் பேப்பரு. நவீன் கத்திய சைனிகா, நிர்மலா, நவீன் கஹானி கலாஷ் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் மூணு புக்கு இருக்குது ஃபஸ்ட் பேப்பரில், சரிங்களா? அடுத்தது செகண்ட் பே செகண்ட் பேப்பரில் உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னா திவித்ரிய பத்ரு அப்படின்னா செகண்ட் பேப்பர். திவ்திய பத்ருனா செகண்ட் பேப்பர். ஹிந்தி நவீன ஹிந்தி வியாக்கரன், வியாக்கரன் அப்படின்றது கிராமர், சரியா? வியாக்கரன்னா என்னது? கிராமர். ஹிந்தி நிபந்த் சங்கலன், நிபந்த் அப்படின்னா கட்டுரை, எஸ்ஸே. விவகாரிக் ஹிந்தி அப்படின்னா லெட்டர். அனுவாத அபியாஸ்னா டிரான்ஸ்லேஷன். இது கிராமரு, இது எஸ்ஸே. வியாக்கரண ஹிந்தினா லெட்டர் ரைட்டிங்கு, அனுவாத அபியாஸ்னா டிரான்ஸ்லேஷன், சரியா? இது செகண்ட் பேப்பர் வரும். தேர்ட் பேப்பர் உங்களுக்கு தமிழ் ஆர் ஈஸி லாங்குவேஜ் வரும். சரி, இப்போ ஃபஸ்ட் லெசன் பார்க்கலாம். பிரதம் பத்திரில் நவீன் கத்திய சைனிக்கால ஃபஸ்ட் லெசன் இப்போ பார்க்க போகிறோம். இதில் டோட்டலாக எயிட் லெசன் படித்தா போதும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு எயிட் லெசன் மட்டும் படிச்சுக்கோங்க, சரிங்களா? நவீன் கத்திய சைனிக்கால போலாராம் கஜீமில் இஆர்சி வந்து நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி எஸ்ஐ பார்க்கலாம். பாருங்கள், படிட் புஸ்தக்கே ஆதார் பர் போலாராம் கா ஜீவ் பாட் கா சாராங்ஸ் லிக்கியே.
சம்மரி எழுத சொல்கிறாங்க. எதுக்கு? Based on book read, புக்கை ரீட் பண்ணதுக்கு ஆதார், ஆதார்னா பேஸ்ட் ஆன், அதுபடி எக்ஸை எழுத சொல்கிறாங்க. போலாராம் கா ஜீவ், போலாராம் கா ஜீவ்னா ஆன்மா, ஜீவ்னா ஆன்மா, க்ரீச்சர். ஹரிசங்கர் பர்ச்சாயி, இதோட ரைட்டர் யார்? ஹரிசங்கர் பர்ச்சாயி இவர் தான். சரிங்களா? ஃபஸ்ட்டு இருக்கிறது லேக் பரீட்சை. லேக் பரீட்சைனா இப்போ ஹரிசங்கர் பர்ச்சாயி பார்த்தோம் இல்லையா, அவரோடது. போலாராம் கா ஜீவ் இவர் எழுதின புக்கு. ஹிந்தி கே ஆசிய லேகக் ஸ்ரீ ஹரிசங்கர் பர்சாயி ஜி கி லிக்கி வியக்தி ஆத்மக் கஹானி ஹே. போலாராம் ஜீவன்றது ஒரு காமெடி ஸ்டோரி. காமெடினா மற்றவங்கள நகைச்சுவை பண்ணுறது இல்லாமல் அதில் கிண்டலாக வந்து ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறது தான் நகைச்சுவை ஸ்டோரி. அதை வந்து எழுதுகிறவர் யார்? இவர் ஹரிசங்கர் பர்சாயி. சரியா? இவர் twenty two August nineteen twenty four को मध्य प्रदेश में इटारसी के निकट जमानी नामक गांव में हुआ था. இவர் ஆகஸ்ட் மத்திய பிரதேஷில் இட்டராசி, அதுக்கு நியர்பை, நிக்கட்னா நியர்பை, ஜமானி அப்படின்ற ஒரு நேம் இருக்கிற, நாமக்னா நேம் இருக்க ஒரு கிராமத்தில் பிறந்தார். अपने नागपुर विश्वविद्यालय से हिंदी साहित्य में எம்ஏ பாஸ் கியே. அப்பனே அவர் வந்து அவரால் நாக்பூர், நாக்பூர்னா அந்த ஊர் பேர் தான், விஸ்வவித்யாலய் அப்படின்னா யூனிவர்சிட்டி, பல்கலைக்கழகம். அதில் வந்து என்ன பண்ணியிருக்காரு? சாகித்ய இலக்கியம் படிச்சிருக்காரு, எம்ஏ. आपके साहित्य अकादमी और मध्य प्रदेश सरकार का शिकार सब सम्मान प्राप्त किया. சாகித்ய அகாதமியும் மத்திய பிரதேஷ் சர்க்கார் கவர்மெண்ட்டும் அவங்களுக்கு வந்து உயர்ந்த கௌரவத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? லேக் பரீட்சை. லேக் பரீட்சைனா இந்த புக்கோட இன்ட்ரோ. பகுதா சர்க்காரி அதிகாரி கூஸ் லேனே கே ஆத்தி ஹோத்தி ஹே. பகுதா அப்படின்னா பெரும்பாலும், பெரும்பாலும் அப்படின்னு சொல்லுவாங்களா, ஆஃப்டன். அந்த சர்க்கார் கவர்மெண்ட் ஆஃபீஸில் வந்து லஞ்சம் வாங்குறது அடிமையாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆத்மி சர்க்காரி காரியாலய தக் பராபர் சல்தே சல்தே மர் பி ஜாத்தா ஹே. ஒரு மனுஷன் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போய் நடந்து நடந்து போகும்போதே, நடந்து நடந்தே அவர் இறந்து கூட போயிடுவான். மகர் ஆனால், மகர்னா பட்டு, பட் உஸ்கா காம் கபி நஹி பன்தா. அவருடைய ஒர்க் not never gets done, never gets done. EC भ्रष्टाचार, भ्रष्टाचारனா ஊழல், करप्शन. यह व्यक्ति व्यागत का बाना चलाते हुए परसाई जी ने यह कहानी लिखी है. இசி பிரஷ்டாச்சார், இந்த கரப்ஷனுக்கு மேலே, அந்த மேலே என்னது வியக்திகத், அந்த கிண்டல் நையாண்டி அப்படின்ற அந்த ஒரு பான, பானம்னா அந்த ஆயுதத்தை செலுத்தி அவர் வந்து பர்சாயிஜியை வந்து இந்த ஸ்டோரி எழுதியிருக்காரு. சரிங்களா? லேக்குக்கா சாராங்ஸ். போலாராம் கி மிருத்யு, போலாராமுடைய டெத்து, மரணம். போலாராம் இறந்துருவார் இல்லையா, ஸோ அதை பற்றி. போலாராம் சர்க்காரி நௌகர்த்தா, அவர் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டு. வகு சேவா சே நிருப்தி உவா, அவர் வந்து ரிட்டையர்டு, நிருப்தி அப்படின்னா ரிட்டையர் ஆகிட்டார், நிவிர்த்து. पेंशन पाने की उम्मीद से உஸ்னே பென்ஷன் கி அர்ஜி பேஜி. பென்ஷன் ப கிடைக்கும் அப்படின்ற அது ஒரு நம்பிக்கையோட இந்த அப்ளிகேஷனை என்ன பண்ணுறாங்க, அர்ஜித்தி அப்படின்னா அப்ளிகேஷனை அனுப்புகிறார். பாஞ்ச் சால் தக் சர்க்காரி காரியாலய ஜாத்தா ரஹா. ஃபைவ் இயர்ஸாக வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ் அவர் போயிட்டே இருக்கார். கீப் கோயிங். மஹர் பென்ஷன் நஹி மிலா, பட் பென்ஷன் not received. உசே யஹ் மாலூம் நஹீம் தா. அவருக்கு தெரியலை, அவருக்கு என்னன்னு தெரியல. குஸ்ஸா தேனே சே he com பனாத்தா. லஞ்சம் குடிக்கலைன்னா வேலை நடக்காதுன்னு அவருக்கு தெரியல. கரீபி உசே சதானே லகி. கரீபி அப்படின்னா பவர்ட்டி. பவர்ட்டி வந்து அவரை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்த, ட்ரபிள் பண்ணுது. ஆகிர் ஏக் தின் வகு மர் கயா. At last one one days he died. ஒரு நாள் இவர் இறந்துட்டார். ஆகிர்னா அட் லாஸ்ட். அடுத்தது ஜீவ் காயம் ஹுவா. ஜீவ் காயம் ஹுவா, ஆன்மா மறைஞ்சது. யமதூத் போலாராம் கே ஜீவ் கோ லேக்கர் யமலோக் கி தரக் ஜானே லஹா. யமதூத் வந்து எங்கே போகிறாரு? அவருடைய ஜீவனை எடுத்துகிட்டு யமலோகத்துக்கு போகிறாரு. ரஸ்தே மே போலாராம் கா ஜீவ் யமதூத் கோ தோக்கா தேக்கர் காயம் ஹோ கயா. அவரை சீட் பண்ணிவிட்டு வழியில் யமதூதர் அவரை சீட் பண்ணிவிட்டு காயம் ஹோயா, டிஸப்பியர் ஆகிடுச்சு. வஹ் யமதூத் பாஞ்ச் தின் தக் போலாராம் கே ஜீவ் மே டூண்டா ரஹா. வஹ் யமதூத், அந்த யமதூத் வந்து ஃபைவ் டேஸாக வந்து போலாராமுடைய அந்த ஆன்மாவை தேடிட்டே இருக்கார். மஹர் வஹ் தூத் தூத் ஜீவ் கா பதா நஹீம் லக் சக்தா. அந்த தூதருக்கு வந்து அந்த அட்ரஸ் கிடைக்கவே இல்லை. யமலோகமே ஹங்கம்மா, அங்கே ஒரு ரக்கஸ், ரக்கஸ்னா சலசலப்பு. யமலோகமே சித்ரகுப்தனே யஹ் தாண்ட் லியா. தாண்டுனா ரியலைஸ்ட், ரியலைஸ் பண்ணுறாரு. லியா கி போலாராம் கா ஜீவ் அப் தக் யமலோக் நஹீம் பகுஞ்சா ஹே. இது வரையுமே யமலோகத்துக்கு வந்து சேரலை. அவர் வகு யமதூத் பி நஹீம் லவுட்தா. அவரை கூப்பிட போன யமதூதரும் இதுவரையும் வரலை, திரும்பலை அப்படின்றத அவர் உணர்றாரு, ரியலைஸ் பண்ணுறாரு. உஸ்னே யமதூ யமராஜ் கோ யஹ் கபர் தேதி. அவர் யமராஜர் கிட்ட வந்து இந்த நியூஸ் வந்து சொல்கிறாரு. கபர்னா நியூஸ், நியூஸை வந்து கொடுக்குறாரு, கேவ் கொடுக்குறார். உசி சமை யமதூத் வஹாம் பகுஜா. அட் the same time இந்த யமதூத் வந்து அங்கே ரீச் ஆகுறார். உஸ்னே தர்மராஜ் சே போலாராம் கே ஜீவ் கே காயம் ஹோனே கி கதா சுனாயி. தர்மராஜ் அவர் வந்து எல்லா கதையும் வந்து சொல்கிறார், நரே நரேட் பண்ணுறாரு. போலாராமோட ஜீவ் வந்து இந்த மாதிரி டிஸப்பியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இசை சமய நாரத முனி வஹாமாயி. அந்த நேரத்தில் நாரத முனிவர் அங்கே வந்து சேர்றார். ஹோம்னே சாரே க தியான் சே சுனி. அவரால் வந்து ஃபுல்லாக கதையும் வந்து கவனத்தோடு கே கேர்ஃபுல்லாக கேட்குறாரு. फिर बोलाराम का पता लेकर उसे ढूंढने के लिए पृथ्वी पर ஆயி. அதனால் அப்புறம் போலாராமுடைய பதா ஒரு அட்ரஸ் லேக்கர் வாங்கிக்கிட்டு ஆன்மாவை தேடிட்டு பிருத்வி பூமிக்கு வர்றதுக்கு வர்றாரு. யார் யார் வராங்க?
நாரதர். பூலோக் பூலோகத்தில் நாரதர். நாரதர் போலாராம் கே கர் கயி. நாரதர் வந்து போலாராமுடைய வீட்டுக்கு வர்றாரு. தோ உன்கோ பதா சலா கி போலாராம் பென்ஷன் கே லியே பாஞ்ச் சால் தக் பிரயத்தன் கர்த்தா ரஹா. அவர் வந்து ஃபைவ் இயர்ஸாக வந்து இது மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்கிறத அவர் போலாராம் வீட்டுக்கு போகும்போது தான் அவர் பென்ஷனுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்காருன்னு தெரியுது. பென்ஷன் நஹி மிலா, பென்ஷன் வந்து கிடைக்கல. அவர் கரீபி கே காரணம் மர்கயா, ஏழ்மையின் காரணமாக இறந்துட்டுருக்காரு. போலாராம் கி பத்னி ने नारद को साधु समझकर उनसे पेंशन दिलवाले की प्रार्थना की. போலாராம் கூடிய ஒய்ஃப் அவங்க நாரதரை ஒரு செயின்ட் அப்படின்னுட்டு இந்த மாதிரி வேண்டுறாங்க, எங்களுக்கு பென்ஷன் கிடைக்க செய்யுங்க அப்படின்னு. இஸ் சர்க்காரி தஃப்தர் புகுஞ்சு, இதனால் வந்து கவர்மெண்ட் நாரதர் அவரை ரீச் அவர். பென்ஷன் ஆஃபீஸ் மீன் நாரதர், நாரதர் இன் பென்ஷன் ஆஃபீஸ். நாரதர் சர்க்காரி தஃப்தர் மே சக்குக்கர் காட்னே லகே. அவர் வந்து அங்கே வந்து என்ன பண்ணுறார், ரூமிங் அது வந்து சுற்றிட்டு இருக்காரு. சக்குக்கர் அப்படின்னா ரூமிங் பண்ணுறார், கல அலையிறாரு. ஏ சப்பராசி, சப்பராசினா பியூன். அவங்க என்ன பண்ணுறாங்க, சப்பராசி என்ன பண்ணுறாங்க, नारद से कहा कि बड़े बाबू को देखा उसको कुछ कम हो जाए. हाँ, நீங்கள் படே பாபு அதாவது ஹெட் ஆஃபீஸில் மேனேஜரை பார்க்க சொல்கிறார். படே பாபுனா ஹெட் ஹெட் இருப்பாங்களே எல்லாருக்கும், அவரை போய் பாருங்கள், அவரை வந்து சந்தோஷப்படுத்துங்க, குஷ் கரோ சந்தோஷப்படுத்துங்க, காம் ஹோ ஜாயேகா வேலை நடந்துடும். நாரதர் படி அஃப் கமரே மேம் கயே, அவர் வந்து பெரிய ஆஃபீஸுடைய ரூமுக்கு போயிட்டார். படே அஃப்தர் ஆஃபீஸர் நாரத் கே வீணா சக்தி தே, நாரதருடைய வீணையை அது வேணுன்றார். Is per Narad ने अपने வீணா உன்கே கர்தி, அதனால் அவர் வந்து நாரதர் வந்து அந்த வீணையை கிஃப்டாக கொடுத்துறாரு. ஆஃபீஸர் நே ஆஞ்சாதி, அவர் வந்து ஒரு ஆர்டர் போடுறாரு. என்னென்று, போலாராம் கே கை கேஸ் ஃபைல் உன்கே பாஸ் பகுஞ்சே, அவருடைய கேஸோட ஃபைல் வந்து என்கிட்ட கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க, ஆர்டர் பண்ணுறாரு. ஆஃப்டர் நிச்சய கர்னே கே லியே துபாரா நான் பூச்சா, ஆஃபீஸர் வந்து இன்னொரு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக அவருடைய நேமை வந்து கேட்குறாரு. உன்கோ பாஹர் பஹாரா சமச்கர், அவர் வந்து காது கேளாதவர். பஹாரா அப்படின்னா டெஃப், அந்த டெஃப்னு நினச்சிட்டு நாரதர் ஜீனே ஜோர் சே கஹா போலாராம், ஜோர் நாரதர் வந்து வேகமாக சொல்கிறாரு போலாராம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நேமை சொல்கிறார். அடுத்தது ஜீவ் கா பதா லஹா. சாஹஸ் ஃபைல் மேம் சே ஆவாஜ் ஆயி. சாஹஸ்னா திடீர்னு சடன்லி ஒரு வாய்ஸ் வந்து என்ன வருது, ஃபைலுக்கு நடுவில் இருந்து வருது. என்னென்னா கியா பென்ஷன் கா ஆர்டர் ஆகையா, என்ன பென்ஷனுக்கான ஆர்டர் வந்துச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஃபைல் கே அந்தர் சிப்பே போலாராம் கே ஜீவ் நே நாரத் கே ஆவாஜ் கோ போஸ்ட்மேன், அவர் ஃபைலுக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருந்த போலாராமுடைய ஆன்மா வந்து நாரதரை அவரோட நாரதரோட சவுண்டை போஸ்ட்மேன் அப்படின்னு நினச்சிட்டு கி ஆவாஸ் சமச்கர் ஐசா பூஜா அப்படின்னு நினச்சிட்டு அந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஐயா நான் வந்துருச்சா அப்படின்னு. நாரதர் ने अपने परिचय देकर बोलाराम के जीव से कहा कि பா நாரதர் வந்து தன்னுடைய அறிமுகத்தை படுத்திட்டு போலாராமுடைய ஆன்மா கிட்ட சொல்கிறாரு, ஸ்வர்கமேம் துமாரா இஞ்சு இந்தஜார் ஹோ ரஹ, ஸ்வர்க்கத்தில் உங்களுடைய வருகை காத்திருக்கிறாங்க. போலாராம் ka jiv போல் கே போலா கி पेंशन की अर्जिनों में अटका हूँ, मैं इनको छोड़कर नहीं आ सकता. நான் பென்ஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், நான் இதுலேருந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஜீவன் சொல்லுது. விசேஷता राष्ट्रीय पक्षी राष्ट्रीय पशु की तरह भ्रष्टाचार आज भारत के राष्ट्रीय रोग हो गया. தேசிய பறவை, நேஷ்னல் பேர்டில் நேஷ்னல் அனிமல் மாதிரி நேஷ்னல் நோய் எது? பஷ்ட பிரஷ்டாச்சார் தான், ஊழல் தான், கரப்ஷன். பர்சாயி சாக்தே ஹேம் கி பாரத் கூஸ் முக்த் ஹோ கயி. பர்சாயி ஜி அவருக்கு விரும்புகிறாங்க லஞ்சம் இல்லாத இந்தியாவாக மாறணும்னு. அஃபசோஸ், அஃபசோஸ்னால் துரதிருஷ்டவசமாக, சேட்லி கஹானிகார்கே கலா சபல் ஏ, அவருடைய கதை வந்து வெற்றி அடைஞ்சிருச்சு, ரைட்டரோட கதை வெற்றி அடைஞ்சது. மகர் உன்கா உத்தேசிய சபல் நஹிம்வா, அவருடைய எய்ம் வந்து இன்னும் வெற்றி அடையலை அப்படின்னு சொல்லிட்டு கதையை முடிக்கிறாங்க. புரிஞ்சுதா? ஏதாவது டவுட் இருக்கா? சரி, ஒரு வாட்டி வாசிச்சுட்டு எஸ்ஏவை வாய்ஸ் மெசேஜை எனக்கு அனுப்பி விடுங்க. சரியா? தன்யவாத்.